ஒரு நகரத்தில் ஒரு பெரிய திருடன், அவனை வந்து காவலர் அரெஸ்ட் பண்ணி நீதிபதிகிட்ட கொண்டு போகிறாங்க. நீதிபதி அவருக்கு மரண தண்டனை கொடுத்துட்றாங்க, தூக்கு தண்டனை. தூக்கு தண்டனை நிறைவேற்ற போகிறாங்க. தூக்கில் கொண்டு போய் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இறுதி ஆசை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், கடைசியாக எங்கள் அம்மாவை நான் பார்க்கணும், அவங்கக்கிட்ட நான் ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்னு. உடனே சரி அவங்க அம்மா வர சொல்கிறாங்க. அவங்க அம்மா அந்த தூக்கு மேடையில் போய் கேட்குறாங்க, பையன் ஏதோ கருத்து சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு காதை கொடுக்குறாங்க அழுதுகிட்டே. உடனே காதில் ஏதோ சொல்ல வரேன்னு சொல்லிட்டு காதில் போய் ரகசியம் சொல்கிற மாதிரி சொல்லி அந்த அம்மாவுடைய காதை பிடிச்சி நர நரன்னு கடித்து துப்பிடுறான். எல்லாத்துக்கும் ஆச்சரியம், என்னடா இது, பெத்த தாயோட கா காதையே கடிச்சிட்டானே, அந்த அம்மா ரத்தத்தை வெள்ளத்தில் துடிக்குது, பையன் தூக்கில் போக போகிறான்னு ஒரு சோகம், அந்த சோகத்தோடு இதுவும் சேர்ந்துக்கிச்சு. இப்போ எல்லாருக்கும் ஆச்சரியம். நீதிபதியை கூப்பிட்டு கேட்குற, ஏன்டா இப்படி பண்ண, பெத்த தாயோட காதை கடிக்கலாமா? அப்போ அந்த பையன் சொன்னான், ஐயா நான் இந்த பெரிய தீவிரவாதியாக திருடனாக இருக்கிறதுக்கு காரணம், அடிப்படை காரணம் என்னுடைய தாய் தான். நான் சின்ன வயசாக இருக்கிறப்போ காய்கறி கடைக்கு எங்கள் அம்மா என்னை கூப்பிட்டு போவாங்க. அப்போ எங்கள் அம்மா காய் வாங்குறப்ப கடைக்காரருக்கு தெரியாமல் ரெண்டு காய் எடுத்து பையில் போட்டுருவேன். உடனே வீட்டில் வந்து எங்கள் அம்மா என்னை பாராட்டினாங்க. ஒரு தாட்டி நகைக்கடைக்கு கூப்பிட்டு போனாங்க. நகைக்கடை வா நகை வாங்கினாங்க எங்கள் அம்மா. நகைக்கடைக்காரருக்கு தெரியாமல் ஒரு மோதிரத்தை எடுத்து எங்கள் அம்மா பையில் போட்டேன். வீட்டில் வந்து என்னை பாராட்டினாங்க. இப்படி சின்ன சின்ன திருட்டுக்கள் செய்கின்ற பொழுது அன்னைக்கே ஒரு பெரிய குச்சி எடுத்து என்னை நாலு சாத்து சாத்தியிருந்தாங்கன்னா அன்னைக்கே நான் திருந்திருப்பேன். ஆனால் அன்னைக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன திருட்டு பழக்கம்தான் பெரிய திருட்டாக மாறி இன்றைக்கி எனக்கு தூக்கு தண்டனை கொண்டு வந்து விட்டது. அதனால் எங்கள் அம்மாவுடைய காதை ஏன் கடித்தேன் என்றால் அது ஒரு நினைவு சின்னம், நினைவு சின்னமாக இருக்கும். அதை பார்க்குற எல்லா பெற்றோர்களும் தன்னுடைய மகனை கண்டிப்பாக வளர்ப்பார்கள் என்று சொன்னார். இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாரு, இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பான் இலானும் கெடும். ஒரு அரசனாக இருந்தாலும் கூட தவறு செய்கின்ற பொழுது இடித்து அறிவுரை சொல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவனை கெடுக்க வேறு யாரும் தேவையில்லை, அவனே போதும்.